அவர்கள் தெரிவித்தார்.
ஆகாஷ்வாணி மதுரை. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் எம் ஜான் அவர்கள்.
சுவாசமின்றி மனிதன் உயிர் வாழ முடியாது. அதுபோல் புத்தக வாசிப்பின்றி மனிதன் முழுமை பெற முடியாது. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஈரடியில் உலகை அளந்த சென்னா போதார் செப்பியது புரிகிறதா? நுண்ணிப்புல் மேய்தல் அறிவை விரிவாக்காது. நுண்ணிய வழியில் கசடர கற்பதே அறிவை விரிவாக்கும். அப்படி கற்றால் எல்லா ஊரும் எல்லா நாடும் நமதாகுமே. இதை அறிந்தும் கல்லாமல் இருப்பது சரியா என மனம் நொந்து வினவுகிறார் வள்ளுவ பெருந்தகை. வீட்டை அலங்கரிக்க புத்தகங்களை விட அழகான பொருட்கள் ஏதும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதே உண்மை. வீட்டை அலங்கரிக்கும் புத்தகங்களே அந்த வீட்டின் இதயங்கள். புத்தகங்களை குனிந்து படித்தால் நாம் நிமிர்ந்து நிற்கலாம். மேலிருந்து கீழே படித்தால் நாம் கீழிருந்து மேலே செல்லலாம். மண்புழுவாய் நாமும் மனதாலே வாழாமல் மதியிலே ஒளி வீச வேண்டுமானால் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். எத்தனை வறுமையிலும் நூலை படித்தால் அத்தனை பசியும் ஆறிப்போகும். எனது முன்னேற்றத்திற்கு ஒரே ஆசான் புத்தகம்தான் என்று சொன்ன சர்ச்சிலை படித்தால் அறிவு விசாலமாகும். மூலத்தை தேடி படிக்க வேண்டும். அத்துடன் கார்ல் மார்க்சின் மூலதனத்தையும் கற்க வேண்டும். மூலதனம் கற்றால் பொது உடைமை சிந்தனை உருவாகும். எதையும் பொதுவில் வைக்கும் மனதிடமும் உருவாகும். கடையனுக்கும் கடைத்தேற்றம் நூலை படித்த காந்தி மகாத்மா ஆனாரே, தேசத்தின் தந்தையானாரே, அவரை நாம் அறிய வேண்டாமா? மகாத்மாவின் சுயசரிதை வாசிக்க வேண்டும். தன் மகள் பிரியதர்சினிக்கு கடிதங்கள் எழுதி உலகிற்கே தன்னம்பிக்கை தந்த இந்திராவாக மாற்றிய ரோஜாவின் ராஜா நேரு, அவர் எழுதிய 196 கடிதங்களை கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்ட் ஹிஸ்டரியை வாசிக்க வேண்டும். உலக வரலாற்றை அறிய வேண்டும். மாற்றுக் கட்சியை சார்ந்தவராக இருந்தும் இந்தியா சார்பில் நேருவால் ஐநா சபைக்கு அனுப்பப்பட்ட பண்பாளர், சிறந்த பாராளுமன்றவாதி அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்தால் நமக்கு தேசப்பற்று தானே வரும். தீராத நோயோடு திக்கற்று கடந்தாலும் தான் பற்ற சேயாக எடுத்தாரே அன்னை தெரசா, அவரை வாசித்துப்பார். உலகில் பிறர் அன்பை விட எதுவும் பெரிதல்ல என உணர்வாய். சிக்காகோ சொற்பொழிவில் அகிலத்தை அதிரவிட்ட சித்தராம் விவேகானந்தர் சித்தாந்தம் படித்தால் நமக்கு தெளிவு பிறக்கும். தீண்டினால் தீட்டு என்னும் தீமையை ஒழித்திட்ட, பெண்ணடிமை நடத்திடும் பழமையை பெயர்த்திட்ட மகாத்மாவை, பெரியாரை அறிய புத்தகங்களை வாசிக்க வேண்டும். ரூசோவின் எமிலியை படித்தால் சுதந்திர எண்ணம் தானே பீரிட்டு எழும். முடங்கி கிடப்பவன் துள்ளி எழுவான்.
ஐரோப்பாவில் பிறந்து ஆசியாவில் இறந்து ஆப்பிரிக்காவில் புதைக்கப்பட்ட அலெக்சாண்டரின் சாதனை வரலாற்றை வாசிக்க வேண்டும். அப்போதுதான் அவர் மகா அலெக்சாண்டர் ஆன கதை புரியும். முண்டாசு கவிஞன் பாரதியின் அனல் கக்கும் வரிகளை அறிய வேண்டாமா? ஓடும் முதிரத்தில் வழிந்தோடும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதுண்டோ என்ற கவிமணியின் வரிகளை அறிவது எப்படி? ஜாதி இருக்கிறது என்பானும் இருக்கின்றானே என்ற பாரதிதாசனின் ஏக்கம் கலந்த வரிகளை அறிவது எப்படி? புத்தகங்களை வாசிக்க வேண்டும். ஆம், சுவாசிக்க வேண்டும். நுங்கும் நுரையுமாய் கொப்பளித்தோடும் நூதன தமிழ்நடை வார்த்தை சித்தர் வலம்புரிஜானின் உரைநடை. இதை ரசிக்க ருசிக்க அவரது புத்தகங்களை வாசிக்க வேண்டும். APJ Abdul Kalam, Arignar Anna, Atal Bihari Vajpayee, Bill Gates, Bernard Shaw, Michael Faraday போன்றவர்கள் புத்தக வாசிப்பின் மூலம் உருவான சாதனையாளர்களே. இளஞ்சிறார்களே, மாணாக்கர்களே, அறிவே ஒருவனின் உண்மையான பலம் என்பதை உணருங்கள். ஒரு புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம் என்றும், மனித கண்டுபிடிப்புகளிலேயே அற்புதமானது புத்தகம்தான் என்றும் பகர்ந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கருத்தை ஏற்று புத்தகங்களை நண்பர்களாக்குங்கள். இப்படி செய்தால் அறிவு விசாலமாகும், பண்பட்ட மனிதனாவாய், தரணியே போற்றும் ஓர் நாள் உன்னை.
இணைத்தானும் நல்லவை கேட்க வழங்கினார் எம் ஜான் அவர்கள்.